நாட்டிலே மிகவும் புகழ்பெற்ற பல்கலைக்கழகம், நாட்டிலே உலகத்திலேயே புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதிலிருந்து படித்து விட்டு போன பலர் இன்று விஞ்ஞானிகளாகவும் அறிஞர் பெருமக்களாகவும், ஏன் ட்ரம்ப்போடைய ஏஐ ஆலோசகராக தொழில்நுட்ப வல்லுநராக இருக்கக்கூடியவரும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்தவர் தான். ரொம்ப புகழ்பெற்ற ஒரு விஷயம். அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு இடம் கிடைக்குதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. 182 ஏக்கர் பரப்பளவு கொண்ட அந்த வளாகத்திற்குள் சமீபத்தில் நடந்த ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை சம்பவம் நாட்டையே உலுக்கியிருக்கிறது. குறிப்பாக மாநில அரசு மீது பல கட்சிகள், பல தலைவர்கள் குற்றச்சாட்டு, இந்த விசாரணை சரியா இருக்குதா, அந்த குற்றவாளி வந்து அரசுக்கு ஆதரவானவரா, அரசியல் கட்சியில் உள்ளவரா, இப்படியான விமர்சனங்கள்லாம் இருக்குது. குறிப்பிட்ட அமைச்சருடன் அவர் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டது, சால்வை போட்டது, எல்லாரும் தான் வந்து பார்ப்பாங்க, அதுக்காக வந்து கொண்டு வந்து சேர்த்த முடியுமான்னு. அப்புறம் முதல் தகவல் அறிக்கை FIR எப்படி முதல்ல லீக் ஆச்சு அப்படின்னு மாதிரி விஷயம் வந்து, ஏன் திடுதிப்புன்னு குற்றவாளியை வந்து உடனடியாக நீங்கள் டக்குன்னு அரெஸ்ட் பண்ணுறதுக்கான காரணமே, விசாரணை தொடங்குறதுக்கான காரணம் என்னன்னு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து, ரைட் ஓகேங்க, ஐயா மாசு அவர்களுடன் தம்பி உதயநிதி அவர்களுடன் புகைப்படம் எடுத்திருக்காரு, இதை ஒரு கட்சியா கொண்டு போகாமல் ஒரு நியாயமான ஒரு விசாரணையா அது விசாரணை கொண்டு வரணும்ட்டு ஆளாளுக்கு பெரிய இதுவாகி போச்சு. சமீபத்தில் கூட பிஜேபி அண்ணாமலை அவர்கள் நல்ல ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. கொடுத்துக்கிட்டே இருந்தவர் போய் ஒரு சாட்டி எடுத்து அடிச்சு அது ஒரு மாதிரி திசை திருப்பி விட்டாரு. இதெல்லாம் ரைட்டுங்க, நீங்க எல்லாரும் ஒரு கண்டன குரல் கொடுத்திருந்தாங்க, ரைட் ஓகே. இப்போ வந்து தவெகவுடைய தலைவர் விஜய் என்ன கண்டன குரல் கொடுக்க போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி பெருசா இருந்தது. இந்த சம்பவத்துக்கு முன்னாடி அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு வேணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு எக்ஸ் வலைதளத்துல எல்லாம் போட்டிருந்தாரு. இதெல்லாம் மீறி கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி தொடங்கப்பட்டது. எக்ஸ் வலைதளத்தில் தொடங்கப்பட்டு வந்துடுச்சு. ஓராண்டு, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. ஓராண்டு விழாவை மிக விமர்சையாக கொண்டாட போகிறார். அதுக்கு முன்னாடி அவருடைய அரசியல் களத்துக்கெல்லாம் பயணப்பட போகிறார். Right okay. கட்சி ஆரம்பிச்சு 2 பொது நிகழ்ச்சிகள் தான் வந்து விஜய் வெளியே வந்தார். வந்து ஒன்று வந்து விக்கிரவாண்டியில் நடந்த மாநாடு, அது கட்சி மாநாட்டுக்காக வந்தார், ரைட்டு. ரெண்டாவது வந்து டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வெளியே வந்தார். இப்படி வெளியே வராத ஒருத்தர் வந்து தொடர்ச்சியா எக்ஸ் வலைதளத்திலேயே வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காருப்பா அப்படின்ற மாதிரி. அப்புறம் பெரியார் திடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. 3 தடவை வந்தார் வந்து, ரைட்டு, 3 தடவை வந்து. அப்புறம் ஒவ்வொரு தலைவர்களுடைய பிறந்த நாள் நினைவு நாளுக்கு வந்து கட்சி அலுவலகத்தில் வச்சே வந்து ஒரு போட்டோ வச்சு அவங்களுக்கு மரியாதை செலுத்துறாரு. நீங்க ஏன் வரமாட்டீங்களான்ற மாதிரியான கேள்வியெல்லாம் இருந்தது. இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை சம்பவம் நடந்து ஒரு 5-6 நாள் ஆயிடுச்சு. பெரிய கொந்தளிப்பா இருக்கு. இந்த கொந்தளிப்பு அடங்கவே இல்லை. இப்ப இன்னைக்கு காலையில ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தாரு. அது கூட பாத்தீங்கன்னா வந்து பொதுவா பேர் எதுவும் குறிப்பிடாம வந்து அன்பு தங்கைகளுக்கு, தாய்மார்களுக்கு, இன்னைக்கு தமிழகத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு ரொம்ப இதுவாக இருக்குது, பெண்களுக்கு எதிராக இருக்குது, ஒரு அண்ணனாகவும் அரணாகவும் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் இருந்தது. இதில் என்னன்னா, சரி வழக்கமாக எக்ஸ் வலைதளத்தில் தான் விஜய் வந்து இது பண்ணுவார். இப்போ அறிக்கையாக கொடுத்துருக்காரு. அறிக்கை வந்து என்னன்னா விஜயே கைப்பட எழுதியிருக்காருப்பா அப்படின்ற ஒரு விஷயம் தான். விஜயே கைப்பட எழுதியிருக்காரு. இது நான் அப்படியே கொஞ்சம் அப்படியே ரிவைண்ட்ல போறேன். நான் விஜய் வந்து நடிகர் ஆயிட்டாரு, பாப்புலரா வந்துட்டாரு. வந்துட்ட பிறகு வந்து அவருடைய விஜய் ரசிகர் மன்றம் நற்பணி இயக்கமாக மாறின பிறகு அவருடைய அறிக்கை இப்படிதான் வரும். அப்போ தினசரி பத்திரிகையில் நான் ஒரு பத்திரிகையில் வேலை பார்த்திருந்தப்போ வரும். வந்தப்போ ஒரு தடவை அது மாதிரி தான். அப்போ வந்து ஃபேக்ஸ் கூட அனுப்ப மாட்டாங்க. விஜயோடைய அப்போதைய PRO PT Selvakumar கொண்டு வருவார் அந்த அறிக்கையை வந்து ஒவ்வொரு பத்திரிகையாளர் வந்து கொடுப்பார். அப்போ கொடுத்துட்டு போன உடனே நியூஸ் எடிட்டர் என்ன பண்ணாரு, கொடுத்துட்டு போனவர் உடனே நிறுத்துங்கன்னாரு. வந்து கூப்பிடுங்க கூப்பிடுங்க அவர் அப்படின்னாரு. இவர் கொடுத்துட்டு போனவர் கூப்பிட்டு ஆபீஸ் பாய் விட்டு கூப்பிட்டு சொன்னோடனே உள்ள வந்தார். வந்து சார் என்ன சார் இது அறிக்கை அப்படின்னாரு. சார் இல்லை சார் இது விஜய் சார் அறிக்கை அப்படின்னாரு. விஜய் சார் அறிக்கை ரைட்டு தெரியும், கையெழுத்தே காணுங்களே அப்படின்னாரு. வந்து உலகத்திலே ஒரு அறிக்கையில் கையெழுத்து இல்லாத அறிக்கை இதுதான் இருக்கும், இதை பிரசுரம் பண்ண முடியாது. சார் இது சார் அது சார். உடனே அங்கே ஃபோன் போட்டார். விஜயோடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் லைனில் வந்தார். அதை நியூஸ் எடிட்டர்கிட்ட பேசினாரு. சார் நான் தான் சார் ரெடி பண்ணேன், தம்பி வந்து அங்கே இருக்காரு இங்கே இருக்காரு, அதனால இல்லை சார் கையெழுத்து இல்லாமல் ஒரு அறிக்கையை வந்து வெளியிடக்கூடாது, அது தர்மம் கிடையாது, நியாயம் கிடையாது, அது பத்திரிகை தர்மத்துக்கு எதிரான விஷயம். அவர் ஏதோ சொல்லி கிள்ளி ஓகே அப்படின்னு. அப்போ விஜயோடைய அறிக்கையெல்லாம் பெருசாக 8 கால செய்தியெல்லாம் ஒன்றும் போட முடியாது, வந்து ஒரு சின்ன டிசி தான் போடுவாங்க. ஆனால் அதுக்கே என்னன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பல தடவை வந்து விஜயோடைய கையொப்பம் இல்லாமல் வெறும் அறிக்கை வந்திருக்குது. இதை நானே எடுத்திருக்கேன். அப்புறம் ஃபேக்ஸ் எல்லாம் கூட வந்தது. அப்புறம் நிறைய பத்திரிகைகள் அதை போட மாட்டேன்லாம் முடிவு பண்ணாங்க. வந்து அப்புறம் வந்துட்டாரு. அப்புறம் சோசியல் மீடியா வந்தாச்சு. சோசியல் மீடியாவில் இப்போ விஜய் என்ன போடுறாங்களோ அதெல்லாம் எடுத்து செய்தியாக மாற்றிட்டு இருக்கோம். இப்போ நானே பேசிகிட்டு இருக்கேன், அது வேற ஒன்றும் வழியே கிடையாது. வந்து இன்னைக்கு வந்து ஒரு காலத்தில் வந்து தேடி வந்து நாங்கள் நியூஸ் கொடுத்தோம்ல, இப்போ நாங்கள் நியூஸை போடுறோம் நீங்கள் எடுத்துங்க அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அவர் மட்டும் கிடையாது, எல்லாம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு அந்த கடிதத்தை எழுதினார் இல்லையா, முக்கியமாக என் அன்பு தங்கைகளுக்கு, தாய்மார்களுக்கு, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமாகிட்டே இருக்குது. நியாயமான விஷயம் வந்து உங்களுக்கு பாதுகாப்புன்னு ஒன்றும் சொல்லக்கூடிய அளவில் இல்லை, நீங்களே உங்கள் பாதுகாப்பை தேடிக்கணும், நான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் அப்படின் பொழுது கீழே வந்த கமெண்ட்ஸ் வந்து சோசியல் மீடியா நிறைய பேர் கொந்தளிச்சிருக்காங்க. ஏன்னா சமீப காலமாக அவரை வந்து பனையூர் பண்ணையார் அப்படின்னு பனையூருக்குள்ள அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்புறம் ஒருத்தர் வந்து கொதிச்செழுந்து ஒரு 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 நபர், நான் வந்து விஜயோட கட்சியை சார்ந்தவர் தான், விஜயோட ரசிகர் தான், ஆனா நீங்க எவ்வளவு அரண்மனையில அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க போறீங்க? நல்ல கேள்வி கேட்டப்பல, எவ்வளவு நாட்கள் நீங்க அரண்மனையில் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க போறீங்க, வெளியே வர மாட்டீங்களா? இதுக்கும் அறிக்கை தானா? எங்க ஒரு பக்கம் வந்து சாட்டையில அடிச்சுக்கிறாரு அண்ணாமலை, அது கேலி பொருளோ இதுவோ, ஆனா கவனத்தை கொண்டு வந்துட்டாரு. இன்னொரு பக்கம் வந்து பிஜேபியுடைய தமிழிசை சவுந்தரராஜன் அந்த பகுதிக்கே போறாங்க, வந்து அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்கே போறாங்க. Don't touch me அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி இது பண்றாங்க.
ஆளுநர் என்ன பண்றாரு, RN Ravi உள்ள போய் அங்க ஆய்வு பண்றாரு. வந்து ஆய்வு பண்றாரு. ஆய்வு பண்ணும்போது 182 ஏக்கர் கொண்ட இந்த பகுதியில் வந்து ஒரு சிசிடிவி கேமரா கூட இல்லையா, சிசிடிவி கேமராக்கள்லாம் பழுதடைஞ்சு போச்சா என்னங்க உங்களுக்கு அப்படின்ற கேள்வியை முன் வைக்கிறாங்க. குற்றவாளியை நீங்கள் ஏன் மறைக்க பார்க்கிறீர்களா, காப்பாற்ற பார்க்கிறீர்களான்னு கண்டன குரல்களா எழுப்புது. இதுக்கு என்ன அரசு வந்து உடனடியாக ஒரு தீர்வு எடுக்க போகுதுன்னு நீதிமன்றமே அந்த வழக்கு எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறது. அப்புறமா வந்து தேசிய மகளிர் ஆணையம் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க உண்மையிலே. அப்புறம் வந்து காதலிக்கிறது ரெண்டு பேர் போய் மீட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசும்போது நிறைய பேர் அது கொந்தளிச்சிட்டாங்க. நம்ம அது 19 வயசு பொண்ணு மேஜர், அது காதலிப்பது குற்றமா, எந்த ஊர்லங்க வந்து சொன்னாங்க? இன்னும் வந்து பிற்போக்கான தனத்துல இருக்கிறீங்களா நீங்க? பெண் அடிமை, பெண் இதுவு, பெண் வரலாறு எல்லாம் பேசுறீங்க. ரெண்டு ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கிட்டு இருந்தது எப்படி நீங்க சொல்லலாம்? காதலிக்க கூடாதா? ஒரு ஆணும் பெண்ணும் நட்பா இருக்க கூடாதா? சந்திக்க கூடாதா? இன்னும் பழமைவாதிகளா தான் இருக்கிறீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி உண்மையான கேள்வியா இருக்குது. என்ன இதற்கான காரணம், என்ன உண்மையா நடந்தது? அந்த போன்ல சார்னு யார்கிட்ட சொன்னாரு அந்த நபர், இந்த குற்றவாளி என்று விசாரிக்கப்படுகிறார் அவர். இந்த மாதிரியான கேள்விகள் ஏறக்குறைய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் எடுத்து இதை பேச ஆரம்பிச்சாங்க. லெட்டர் பேட் கட்சின்னு வாங்க இல்லைங்களா, சாதாரணமா அது நம்ம சாதாரணமா சொல்லிட முடியாது. லெட்டர் பேட் கட்சிகளும் உண்டு. வந்து ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு லெட்டர் பேட் ஒன்று வச்சிருப்பாங்க. அவங்க கூட தன்னுடைய கண்டன அறிக்கையை கொடுத்திருக்காங்க. அவங்க கூட நின்று போராட்டம் பண்றாங்க. மாணவர்கள் ஒரு பக்கம் கொந்தளிப்பாயிட்டாங்க. நீங்க விக்கிரவாண்டியில் ஒரு 10 லட்சம் பேரை சேர்த்துட்டீங்க vijay வந்து. அப்படி ஒரு ஜே ஜே ஜேன்னு கூட்டம். அதில் 85% இளைஞர்கள். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்றீங்க. அங்க வந்து அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் 200 தொகுதியை கூட்டணியில ஜெயிச்சிருவோன்னு இருமாப்போடு இருக்கிறீங்களா? அதெல்லாம் எங்ககிட்ட நடக்காது, தவிடுபடி ஆக்கிடுவோம்னு சொல்றீங்க நீங்க. அவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்குது. நீங்கள் நின்னா செய்தி, நடந்தால் செய்தி, நீங்கள் எது சொன்னாலும் செய்தி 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 அப்படின்ற பொழுது எப்பொழுது நீங்கள் பனையூரை விட்டு வெளியே வந்து ஒரு அரசியல் பண்ண போகிறீர்கள்? இதுக்கப்புறமா அதெல்லாம் ஒரு நீங்க இதுக்கப்புறம் வந்து ஜனவரி மாசம் பொங்கலுக்கு அப்புறம் வந்து நடைபயணம், அப்புறம் வேன்ல பயணம், அப்புறமா இதெல்லாம் சந்திக்கிறதுலாம் இருக்கட்டுங்க, வந்தாச்சு நீங்க. ஏன்னா உங்கள் மீது ஆரம்பத்தில் வைக்கப்பட்ட விமர்சனம் என்ன என்றால், மூத்த சில அரசியல் பத்திரிகையாளர்கள், விமர்சகர்கள், சில மூத்த கட்சி தலைவர்கள்லாம் சொன்னது, இப்ப vijay கட்சி பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா முதல்ல கொள்கை கோட்பாட்டை சொல்லிட்டங்க, நாங்க வந்து சொல்றோம் அப்படின்னு. அப்புறம் ஒரு மாநாடு சொல்லி கொள்கை கோட்பாடு சொன்னீங்க நீங்க. கொள்கை கோட்பாடு சொன்ன பிறகு அவர்கள் சொல்றது என்னன்னா, vijay வெளியே வந்து அரசியல் பண்ணிட்டங்க, வெளியே வரட்டும், அவரு ஏன் உள்ளுக்குள்ளேயே இருக்காரு? எங்க இதே மாதிரிதான் வந்து எனக்கு தெரியும், 2014 விஜயகாந்த் 21 எம்எல்ஏக்களுடன் திடீர்னு கிளம்புறாரு. வந்து இதே கிளம்புறாரு. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு மோசமாகி போச்சு, நான் வந்து 21 எம்எல்ஏக்களுடன் 4 மாவட்ட செயலாளருடன் ஆளுநரை சந்திக்க கிளம்புறார். ரோசையா ஆளுநர் வந்து பெரிய பரபரப்பாகுது, பெரிய ஒரு குற்றச்சாட்டையே வைக்கிறார். வந்து என்னன்னா, அவர் குறிப்பா அந்த சமயத்துல வந்து தென் மாவட்டத்தில் இந்த தாது மணல் எடுக்கிற பிரச்சனை வந்தது. ஒரு அரசுடைய 100 ஏக்கர் நிலத்தை வெறும் 18 ரூபாய்க்கு குத்தகை விட்டுருக்கீங்களே, ஏன் தென் மாவட்டத்தை போய் ஒரு ஸ்பீச் ஒன்று விஜயகாந்த் கொடுத்தப்போ அதை வந்து ஜாதிய ரீதியாக வந்து சிண்டு முடிச்சு பார்த்தாங்க. அதெல்லாம் ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டார். ஒரு சமுதாயத்துக்கு இன்னொரு சமுதாயத்துக்கு எதிராக வந்து விஜயகாந்த் பேசுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்தப்போ இதெல்லாம் கொந்தளிச்சு தமிழகத்தில் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளது, எப்படியெல்லாம் வந்து சரியான மின்சாரம் கிடைக்கல, சரியான இதுவும் கிடைக்கல, எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி போய் பார்த்தாரு. 15 நிமிஷம் சந்திப்பு நடந்தது. வெளியே வந்து ஒரு பேட்டியெல்லாம் கொடுத்தாரு, கிளம்பியாச்சு. இப்ப விஜய் கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, ஐயா நீங்க வாங்க, வந்து எப்போ வந்து வெளியே போராட போறீங்க, எப்போ வந்து குரல் கொடுக்க போறீங்க? நீங்க ஒரு அறிக்கையிலேயே சொல்லிக்கிறீங்க, கைப்பட எழுதிட்டீங்க, உண்மையிலே வரவேற்கக்கூடிய விஷயம், உண்மையிலே வரவேற்கக்கூடிய விஷயம் வந்து ஒரு சிறப்பா எழுதிருக்கீங்க. நீங்க வந்து உங்க கைப்பட எழுதிருக்கீங்க, எழுதி முடிச்சிட்டீங்க. எப்போ வர இன்னைக்கு காலையிலிருந்து தொடர்ந்த அந்த கண்டன குரல்கள் விஜயோடைய மனதை மாற்றி ஆளுநரை சந்திக்க வந்து RN ரவியை 1 மணிக்கு அப்பாயின்மெண்ட் அப்படின்னு 12:30க்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டார். பனையூர் வீட்டிலேருந்து, நீலாங்கரை வீட்டிலேருந்து கிளம்பி அப்புறம் வந்ததுலேருந்து தொடர்ந்து அவர் லைவ் போட்டு வண்டிகள்லாம் வந்திருந்து, மீடியா வண்டிகள்லாம் அப்புறம் உள்ளே போனார். உள்ளே போன பிறகு வெறும் 10 நிமிட சந்திப்பு மட்டும்தான் அப்படின்னு. இந்த 10 நிமிட சந்திப்பில் என்ன பேசியிருப்பாருன்னு தெரியல, மனுவாக கொடுத்துருக்காரு. வந்து ஆளுநர் உட்கார வச்சாரா உட்கார வைக்கலையா, இன்னும் அந்த ஃபுட்டேஜெல்லாம் வரல. வந்து டீ கொடுத்தாரா கொடுக்கலையா, அதெல்லாம் ரைட் தாண்டி இதுதாங்க வேணும். வந்துட்டீங்க நீங்கள் 10 நிமிஷம் பேசுங்களா, அரை மணி நேரம் பேசுங்களா, 1 மணி நேரம் பேசுனீங்களா, வெளியே வந்தாச்சு, உங்க எதிர்ப்பு குரலை கொடுத்தாச்சு. இதைத்தான் விஜய் நாங்கள் எதிர்பார்த்தோம்ன்ற ஒரு விஷயம். ஏன்னா இதே இந்த நேரத்தில் அதையும் சொல்லி ஆகணும். வந்து இந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து நீங்க சொன்னது வந்து மாநிலத்துக்கு ஆளுநர் தேவையா அப்படின்ற ஒரு கருத்தை நீங்க தான் முன் வச்சுங்க. இப்போ ஆளுநர்கிட்டயே போய் மனு கொடுத்துருக்கீங்க, ரைட்டு, ஆளுநர் தேவைதான் இப்போ ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு இல்லை. இதெல்லாம் மீறி ஏன் இந்த விவகாரத்தை நீங்கள் ஒரு நேரடியாக எடுத்து பேசவில்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து பத்திரிகையாளர் முதற்கொண்டு சமூக ஆர்வலர்கள் வரைக்கும் வந்து பேசுறாங்க. அது காரணம் என்னன்னா, இன்றைக்கு விஜயை பின்பற்றுபவர்கள், விஜய் சொன்னால் அதை தலையாட்டுபவர்கள், விஜய் பின்னாடி வரக்கூடியவர்கள், கோடிக்கணக்கான ரசிகர்கள், தொண்டர்கள் யார் வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு இளைஞர் பட்டாளத்தையும் நீங்க வச்சிருக்கீங்க. 2026 தவெக யாருடன் கூட்டணி வைக்கும்னு கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கூட ஆகல, ஒரு 7 மாசத்துல செய்தி ஊடகங்கள் அது கூட்டணி பத்தி பேசுற அளவுக்கு நீங்க வளர்ந்துருக்கிறீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா உங்களுடைய ரசிகர் பலம், தொண்டர் பலம் தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பிரச்சனையை நீங்கள் ஏன் வந்து ஒரு பொது வெளியில் ஒரு போராட்டமாகவோ ஒரு சின்ன ஆர்ப்பாட்டமாகவோ ஏன் நீங்க உங்க எதிர்ப்பை தெரிவிக்க மாட்டேன்றீங்க அப்படின்ற கேள்விக்கு பிறகுதான் இன்று கூட்டில் இருந்து குருவி வெளியே வந்தது, இல்லது வந்து கூண்டிலிருந்து புலி வெளியே வருது, எது வேணாலும் சொல்லிக்கலாம். வந்து வெளியே வந்து நீங்க ஆளுநரை சந்திச்சுங்க. இந்த சந்திப்பு தான் உங்களுக்கான அரசியல் முதல் பயணமாக நான் கருதுகிறேன். உண்மையாவே வந்து வந்துட்டீங்க. இதோட திரும்பவும் போயிட்டு நீங்க பனையூர்ல உட்காந்துக்கிட்டு அறிக்கை வெளியிடக்கூடாது, பனையூர்ல உட்காந்துக்கிட்டு போட்டோவுக்கு மாலை போடக்கூடாது. அடுத்த கட்டமாக நீங்க ஜனவரிக்கு பிறகு தை பிறந்த பிறகு நீங்கள் நடைபயணம் போறீங்களா, அப்புறம் வந்து இது மக்களை சந்திக்கிறீங்களோ, ஆர்ப்பாட்டம் பண்றீங்களோ, அதெல்லாம் தாண்டி இப்பொழுதுள்ள பிரச்சனை 2026 ரொம்ப தூரத்துல இல்லை. நீங்க எலெக்ஷனுக்காக தான் பண்றீங்கன்னு கூட வச்சுக்கலாம், ரைட்டு, ஓகே. உங்களுக்கு கட்சி போய் சேரணும் இல்லைங்களா? மூளை முடுக்கெல்லாம் போகணும் இல்லைங்களா? திரும்ப சொல்றது, நீங்க ரசிகர் மனநிலையிலிருந்து தொண்டர் மனநிலைக்கு உங்களுடைய அந்த ரசிகர்களை மாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் களத்திற்குள் ஒரு தலைவராக பொதுவெளியில் இறங்க வேண்டும் விஜய் அவர்களே. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்கள் வந்தபோது கூட நிறைய பேர் உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. வாங்க, ஒரே மாறி மாறி அதே திராவிட கட்சி தான் ஆண்டுகிட்டு இருக்கணுமா, புதுசா ஒருத்தர் வரட்டுமே. விஜயகாந்துக்கு அப்படிதான் மக்கள் எதிர்பார்த்தாங்க. திரும்ப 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 ஒருத்தர் தான் ஆண்டுகிட்டே இருக்கணுமா, இவங்க தானா வரட்டுமே அப்படின்னு. அது அவருக்கு சரியா அமையல. இன்னைக்கு வந்து அவர் இறந்த பிறகும் அவ்வளவு பெரிய கூட்டம் கோயம்பேடுல கட்டி ஏறிடுச்சு வந்து. அது கூட ஒரு விமர்சனம்லாம் சொல்லியிருந்தாங்க, விஜய் ஏன் வந்து அங்க வந்து இந்த முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு வந்து செலுத்தலை அப்படின் போது, இல்லை கூட்டம் கூடிடுங்க அப்படின்னு. அதுக்கும் கூட 50,000 பேர் வந்துட்டாங்க. விஜய் வரப்போறாருன்னு தெரிஞ்ச பிறகு இன்னொரு 50,000 பேரா வந்து சேர்ந்துருவாங்கன்னு ஒரு லாஜிக்கான ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார். நியாயமான ஒரு விஷயம் தான். ஏன்னா நிச்சயமா நீங்க வந்தீங்கன்னா ஒன்றும் ஒரு மணி நேரமா 2 மணி நேரமா இருக்க போறது இல்லை. அதிகபட்சமா ஒரு 15 நிமிஷம். அந்த 15 நிமிஷத்துல எங்கிருந்து 50,000 பேரா வந்துட போறாங்க. நிச்சயமா இல்லை வந்திருக்கணும். அது சரி, அது முடிஞ்சு போச்சு அந்த விவகாரம். இதையெல்லாம் தாண்டி தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த அரசியல் பயணம் மிக மிக ஒரு தெளிவான ஒரு பயணமாக இன்று நீங்கள் கவர்னரை சந்தித்து உங்களுடைய எதிர்ப்பு குரலை, எதிர்ப்பு மனுவை கொடுத்து தொடங்கி இருக்கிறீர்கள். இந்த அரசியல் பயணம் உங்களுடைய அடுத்த கட்ட களத்திற்கு, ஒரு போராட்ட களத்திற்குள் உள்ளே வரக்கூடிய ஒரு எதிர்ப்பு களத்திற்குள் உள்ளே வெளியே வந்து நீங்கள் வந்து உங்களை நீங்க காமிக்கணும். திரைப்படத்துல ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தப்போ நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரியாக அந்த நபருக்கு ஒரு தண்டனை கொடுத்தப்போ தேட்டரே வந்து கிளாப்ஸ் அடிச்சது. அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு அந்த காட்சி தான். ஒரு பிரிட்ஜு கீழே கட்டி வச்சு ராஜேந்திரன் போய் பாருங்க அப்படின்ட்டு சொல்லுவீங்க. ஒரு மொட்டை ராஜேந்திர டிரைவர் வந்து பார்த்துட்டு சார் அப்படின்னு தேட்டரை அல்ல கொல்லப்படும். அப்ப திரையில் மட்டும்தான் நீங்களா, நிஜத்தில் இல்லையா? நிஜத்தில் அப்படி இறங்கி பண்ணுங்கன்னு சொல்லலை. உங்களுடைய அந்த எதிர்ப்பு திரையில் வேற, நிஜத்தில் வேற. நிஜத்திலும் அதிகபட்சமான அந்த எதிர்ப்பா இருக்கணும். வந்து நீங்க ஒன்றும் மைக் பிடிச்சி வந்து பொது வெளியில் பொது மேடையில் பேசவே இல்லையே வந்து விக்கிரவாண்டிக்கு பிறகு வந்து அப்படி ஒரு பொது வெளியில் நீங்க இதே சென்னையில் ஒரு இடத்துல, ஒரு பல்லாவரத்துலயோ ஒரு பரங்கிமலையிலையோ ஒரு டி நகர்லயோ எங்கேயாவது ஒரு இடத்துல பர்மிஷன் வாங்கி ஒரு இடத்துல நின்று ஒரு ஒரு அரை மணி நேரம் உங்களை உரையாற்றுங்கள், உங்களை எதிர்ப்பை தெரிவிங்கள், உங்களுடைய கண்டனத்தை தெரிவிங்க, உங்களுடைய ஆதங்கத்தை சொல்லுங்க. இனியாவது சொல்லுவீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். விஜய் தாவேக்கானுடைய தலைவர் விஜயாக உங்களை முழு நேர அரசியல்வாதியாக இனி நீங்கள் தொடர்வீர்கள் என்று உங்களுடைய தொண்டர்களோடு சேர்த்து பத்திரிகையாளர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.